சோஸ்டம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து பவுல் கொரிந்தியருக்கு எழுதின முதல் அதிகாரத்தை, முதல் திருமுகத்தை வாசிச்சு கொண்டே இருக்கிறோம். 10 அதிகாரம் பார்த்துட்டோம். இன்னைக்கு 11வது அதிகாரம் பார்க்க போறோம். இந்த 11வது அதிகாரத்துல ஒரு புதிய பிரச்சனையை, ஒரு புது காரியம், அந்த சர்ச்சுக்குள்ள இருக்கிற வேற ஒரு இஷ்யூவை பவுல் வந்து அட்ரஸ் பண்றாரு. அதாவது முக்காடு போடுறது, முக்காடு போடாம இருக்கிறது, அந்த தேவனுடைய அந்த அப்பத்தையும் ரசத்தையும் அவங்க உட்கொள்ளுகிற முறைகள்ல இருக்கிற தவற, இதை குறித்து இந்த 11வது அதிகாரத்துல பவுல் வந்து தெளிவா எழுதுகிறார். அப்போ அவர் வந்து சொல்றாரு, நான் எப்படி கிறிஸ்துவை பின்பற்றனோ அதே போல நீங்க பின்பற்றுங்க அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. நீங்கள் எல்லாவற்றிலும் என்னை நினைத்து கொண்டு நான் உங்களுக்கு ஒப்புவித்தபடி நீங்கள் கட்டளைகளை கை கொண்டு வருகிறது நிமித்தம் உன்னை புகழுகிறேன். எந்தெந்த இஷ்யூஸ்லாம் அட்ரஸ் பண்றாரோ இதை தவிர மித்த எல்லாவற்றிலும் பவுல் ரொம்ப, அதாவது கொரிந்து சபை ரொம்ப பவுலுடைய டீச்சிங்ஸை அப்படி ஃபாலோ பண்றவங்களா இருந்தாங்க. பவுல் சொன்ன வார்த்தை நிமித்தம், பவுல் என்ன சுவிசேஷம் அறிவித்தாரோ அதை அப்படி ஃபாலோ பண்றவங்களா, ரொம்ப கரெக்டான ஒரு கிறிஸ்டியன் லைஃப் லீட் பண்றவங்களா இருந்தாங்க இந்த இஷ்யூஸை தவிர. அப்போ இதுக்கப்புறம் தான் அந்த முக்காடு போடுறதை குறித்து ஆரம்பிக்கிறாரு. நான் வந்து எனக்கு இந்த அதிகாரத்தை வாசிக்கும் போது கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்ததை நான் ஷேர் பண்றேன். இது வந்து கொஞ்சம் கான்ட்ரவர்ஷியலான டாபிக்கா இருந்தாலும் யாரும் இதை வந்து தவறா எடுத்துக்க மாட்டீங்கன்னு நான் வந்து கர்த்தருக்குள்ள விசுவசிக்கிறேன். ஒவ்வொரு புருஷனும் கிறிஸ்துவுக்கு தலையா இருக்கிறான், ஸ்திரீ புருஷனுக்கு தலையா இருக்கிறார், தேவன் கிறிஸ்துவுக்கு தலையா இருக்கிறார். இந்த 3 பாயிண்ட்டையும் வந்து பவுல் இதுல வந்து மென்ஷன் பண்றாரு. அப்போ இதுல வந்து என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, ஒவ்வொரு புருஷனும் தேவனுடைய சாயலை வந்து சாயலா உருவாக்கப்பட்டவன். அதனால அவன் தேவனுக்கு கீழே இருக்கிறான். அதாவது அவனுக்கு தலையாக தேவன் இருக்கிறார். தலைங்கிறது அதிகாரமா கூட இருக்கலாம், இல்ல ஆளுகை செய்யறவங்களா இருக்கலாம், இல்ல அவங்கதான் ஃபர்ஸ்ட். அதாவது இப்போ ஒரு குடும்பத்துல வந்து முதல்ல ஒருத்தவங்க போவாங்க, பின்னாடி அவங்கள ஃபாலோ பண்ணி வருவாங்க இல்லையா? அப்படி ஒரு தலைவர், அப்படி ஒரு ஸ்தானத்துல இந்த தலையை வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. அப்போ ஒரு புருஷனுக்கு தலை கிறிஸ்து, மனைவிக்கு தலை கணவர், கிறிஸ்துவுக்கு தலைவர் தேவன். இது வந்து இதுவுமே கொஞ்சம் வந்து ரொம்ப ஆழமான ஒரு டாபிக். கிறிஸ்துவுக்கு தலை வந்து தேவனா? அப்போ அவங்க வந்து மூவொரு தேவன் தானே, அதை எப்படி தலையா இருக்க முடியும் அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா, இதுல எனக்கு நான் தெரிஞ்சது சொல்றேன். அவர் பூமியில தேவனாக, அதாவது அவர் பூமியில இருக்கும்போது அவருக்கு மேலான அதிகாரமாக பரலோகத்தின் தேவனாக தேவன் இருக்கிறார். அவர் வந்து நீ என் வலது பாரிசத்தில் உட்காரும் அப்படின்ட்டு அவர் பரலோகத்துல தேவனுடைய வலது பாரிசத்துல உட்கார்ந்து இருக்கிறார் அப்படின்னு நம்ம வந்து வாசிக்கிறோம் இல்லையா? அப்போ தேவன் மூவொரு தேவனாக, மூன்று வெவ்வேறு விதத்துல ஒரே தேவனாகத்தான் இருக்கிறார். அதுல இயேசு கிறிஸ்துவா நம்ம வந்து தன் மகனாகிய இயேசு கிறிஸ்துவை மகிமைப்படுத்தும்படியாக அவருடைய நாமத்தினால ரட்சிப்பை கொடுத்தார் இல்லையா?
பழைய ஏற்பாட்டுல இப்படி கிடையாது. ஆனா புதிய ஏற்பாட்டுல நம்ம ஃபுல்லா பாக்குறோம், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலன்னா எல்லாத்தையுமே செய்யறோம். அப்பமா இருக்கட்டும், என்னது நம்ம வந்து பேப்டிசம் எடுக்கிறதா இருக்கட்டும், தேவனையும் ஏற்றுக்கொள்வோம், இயேசு கிறிஸ்துவையும் நம்ம வந்து கண்டிப்பா பண்ணுவோம் இல்லையா? அப்போ அந்த தேவன், அந்த கிறிஸ்துவுக்கு தலையாக யார் இருக்கிறாருன்னா தேவன் இருக்கிறார். இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தலை இருக்கிறதுனால ஜெபம் பண்ணும் போதாவது தீர்க்க தரிசனம் சொல்லும் போதாவது தன் தலையை மூடிக்கொண்டிருக்கிற புருஷன் தன் தலையை கனவீனப்படுத்துகிறான். அதாவது தன் தேவனை கனவீனப்படுத்துகிறான். அதையே முடிக்கு இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னா, அவங்க வந்து கொரிந்து பட்டணம் வந்து தேவனை அறியாத புற ஜாதியாக இருந்து தேவனை அறிந்து ரட்சிக்கப்பட்டவங்க தான் இப்ப சபைக்குள்ள இருக்கிறாங்க. அப்ப அந்த ஊர்ல சில வழக்கங்கள் இருக்கும் இல்லையா? அந்த ஊர்ல அவங்களுடைய தேவனை போய் வழிபடும் போது ஆண் மக்கள் தன் தலையை மூடிக்கொள்வாங்களாம். அதனாலதான் பவுல் வந்து சொல்றாரு, தலையை மூடாதீங்க. தலையை மூடுவது ஒன்று, நீங்க வேற்று தெய்வத்தை வணங்குறவர்கள் அப்படின்னு வெளியே இருக்கிறவங்களுக்கு தெரியும். இன்னொன்னு, நீங்க தலையை மூடக்கூடாது, ஏன்னா அது தேவனுக்கு மகிமையை கொடுக்காது அப்படின்ட்டு. நம்ம வந்து மோசேயை பாக்குறோம். மோசே வந்து மலையில தேவனோடு பேசி தேவ மகிமையிலிருந்து அவர் வரும்போது அவர் தலையை முக்காடிட்டு கொண்டாராம். ஏன்னா அவர் முகத்தை வந்து மூடிக்கிட்டாராம். முகத்தை மூடுறதுன்னா தலையில இருந்து தானே எல்லாத்தையும் மூடி இருப்பாங்க. அது எதுக்குன்னா அந்த பிரகாசத்தை எதிர்த்தாக்குல இருக்கிறவங்களால காண முடியல, அந்த அளவுக்கு ஜாஸ்தியா இருந்ததுனால அவர் வந்து முக்காடிட்டு கொண்டாராம். திரும்ப தேவ சமூகத்துக்கு போகும்போது முக்காடை எடுத்துருவாராம். அப்போ ஒவ்வொரு அந்த தேவ பிரசன்னத்துல இருக்கிற ஒவ்வொரு மனிதனும் தேவனுடைய மகிமையை சுமந்தவனாக இருக்கிறான். அதனால அது தலையை வந்து மூடக்கூடாது அப்படின்ட்டு பவுல் வந்து சொல்றார். அதே இது ஜெபம் பண்ணுகிற போதாவது தீர்க்க தரிசனம் சொல்லுகிற போதாவது தன் தலையை மூடிக்கொள்ளாதிருக்கிற எந்த ஸ்திரீயும் தன் தலையை கனவீனப்படுத்துகிறாள். அதாவது தன் புருஷனை, ஒருவேளை கல்யாணம் ஆகாத ஒரு மகளாக இருந்தா தன்னுடைய தகப்பனை கனவீனப்படுத்துகிறா அப்படின்ட்டு. ஏன் இப்படி சொல்றாரு அப்படின்னா, இதுவும் அந்த இடத்துல இருந்த வழக்க முறைகள். அங்க இருந்து எப்படி இருந்தாங்க அப்படின்னா, தன் தலையை மூடிக்கொள்ளாத ஸ்திரீ வந்து எதற்கு அடையாளமாக காணப்பட்டது அப்படின்னா, அவங்க வந்து ப்ராஸ்டியூட் பண்றவங்க, அதாவது அவங்க வந்து வேசித்தனத்துக்கு தயாரா இருக்கிறோம், நாங்க ஒரு வேசி அப்படிங்கிறத காட்டுறதுக்காக அவங்க வந்து தலையை முக்காடிட்டு கொள்ள மாட்டாங்களாம். பொதுவா திருமணமான எல்லா மனைவிகளும் எல்லா சகோதரிகளும் முக்காடிட்டு தான் போவாங்களாம். அதாவது அவங்க வந்து திருமணம் ஆயிட்டாங்க, அவங்களுக்கு தலையாக ஒரு கணவர் இருக்கிறார் அப்படிங்கிறத அடையாளப்படுத்துறதற்காக அந்த காலத்துல பண்ணியிருக்கிறாங்க. அப்போ தன் தலையை மூடாது இருக்கிற ஸ்திரீ வந்து தன் தலையை கனவீனப்படுத்துகிறாள் அப்படின்ட்டு. அதனாலதான் பவுல் என்ன சொல்றாரு, தலையை கண்டிப்பா மூடணும் அப்படிங்கிறாரு. இப்ப நம்ம வந்து சாரி கட்டுறோம், நம்ம வந்து சுடிதார் போடுறோம், நம்ம வந்து குர்தா போடுறோம். இது எல்லாமே இங்க ஊர்ல இருக்கிற நம்ம தேசத்துல இருக்கிற உடை முறைகள். இதே இது வெளிநாடு போனீங்கன்னா ஃப்ராக் போடுவாங்க, ஷார்ட் ஸ்கர்ட் போடுவாங்க. இது வந்து அங்க ஊர்ல இருக்கிற ஆடை முறைகள். இப்படி ஆடை முறைகள் போல சில கலாச்சார முறைகள் இருக்கும். அது போல கொரிந்து பட்டணத்துல இருந்த ஒரு கலாச்சார முறை அது. அவர் வந்து பவுல் வந்து கிறிஸ்துவுக்குள்ளாக எல்லா மாற்றத்தையும் கொண்டு வந்த போதிலும் சட்டுன்னு ஒரு மாற்றத்தை வந்து கலாச்சார வகையில ஒரு பெரிய மாற்றத்தை வந்து டக்குன்னு ஒரு இடத்துல கொண்டு வர முடியாது. அதனாலதான் அவர் வந்து ரொம்ப அந்த கலாச்சாரத்துக்குள்ள ரொம்ப போகாம அதை ஒட்டின காரியங்கள்ல அதே சமயம் கிறிஸ்து மகிமைப்படும் கூடிய காரியங்களை அவர் வந்து இந்த இடத்துல பேசுகிறார். இதுல இன்னொரு முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது, ஜெபம் பண்ணுகிற போதாவது தீர்க்க தரிசனம் சொல்லுகிற போதாவது அப்படின்னு போட்டிருக்கு. அப்போ அந்த காலத்துல சபையில ஸ்திரீகள் எந்திரிச்சு ஜெபம் செய்யவும் தீர்க்க தரிசனம் சொல்லவும் அலோவ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த காலத்திலே அலோவ் பண்ணியிருக்கிறாங்க. இடையில எல்லாம் நம்ம சர்ச்சஸ்ல எல்லாம் இல்லாம இருந்து இப்போ அநேக சகோதரிகள் எழும்பி பிரகாசிக்கிறாங்க. ஆனா அப்பவுமே இந்த காரியம் இருந்திருக்கு. ஸ்திரீயானவள் முக்காடிட்டு கொள்ளாவிட்டால் தலைமயிரை கத்தரித்து போட கடவள். தலைமயிர் சிரைக்கப்படுகிறது ஸ்திரீக்கு வெட்கமானால் முக்காடிட்டு கொண்டிருக்க கடவள். அப்போ அதே போல அந்த தலைமயிர் வெட்டப்பட்டு, அதாவது தலைமுடியை நீளமாக இல்லாது தலைமுடி அந்த பாய்கட் சொல்லுவாங்க இல்லையா, பாய்கட்டா இருக்கலாம், இல்லை எனக்கு தெரியல வேற எந்த கட்டும். ஆனா இப்படி தலைமுடி நீளமாக இல்லாத ஸ்திரீயுமே அப்படிப்பட்ட வேறு ஒரு காரியத்திற்கு நான் வந்து அவைலபிளா இருக்கேன் அப்படிங்கிறத வெளிப்படுத்தும்படியான ஒரு அடையாளம் தான். அதனாலதான் அவர் வந்து சொல்றாரு, நீங்க வந்து முக்காடிட்டு கொள்ளல அப்படின்னா நீங்க பேசாம தலைமுயிரை வெட்டிக்கிட்டு தலையை என்னது தலையை வந்து நம்ம வந்து மொட்டையிட்டு கொண்டால் நம்ம வந்து வெளியே காட்ட வந்து எவ்வளவு வெட்கப்படுவோமோ அதே போல வெட்கத்திற்கு உள்ளான செயல் அது நீங்க முக்காடிட்டு கொள்ளாமல் இருப்பது. ஏன்னா நீங்க தேவனுக்காக பிரித்தெடுக்கப்பட்டவங்க, உங்களை யாருமே இச்சையோட பார்க்க கூடாது, தவறான எண்ணத்தோட பார்க்க கூடாதுங்கிறத மென்ஷன் பண்றதுக்காகத்தான் பவுல் வந்து தலையை முக்காடிட்டு கொள்ள சொல்லுகிறார். ஆனா இப்ப வந்து நிறைய கான்ட்ரவர்சி இல்லையா? அதாவது ஒரு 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 பெண் வந்து என்ன பேசுறா தேவ செய்திய, எதை பத்தி அவங்க வந்து என்ன காரியத்தை ஆழமாக பேசுகிறாங்கிறத தாண்டி நீங்க முக்காடு போடலையா அப்படின்னு கேக்குறாங்க. இப்போ நம்ம உண்மையாவே எனக்கு தெரிஞ்சதை சொல்றேன், நீங்க பாத்தீங்கன்னா முஸ்லிம் சகோதரிகள் முக்காடிட்டு கொள்வாங்க பாருங்க, அதுதான் உண்மையாவே ப்ராப்பரான முக்காடு. ஒரு முடி கூட வெளியே தெரியாம அழகா நல்லா கழுத்து வரைக்கும் கவர் பண்ணியிருப்பாங்க. அதுதான் சரியான முக்காடு. இப்ப நம்ம வந்து முக்காடிட்டு கொள்ளணும் அப்படிங்கிற அந்த ஒரே ஒரு பாயிண்ட்டை வச்சு நம்ம எப்படி எப்படிலாம் முக்காடு போடுறோம் அப்படிங்கிறத நம்ம சர்ச்சில் நீங்களும் பார்த்திருப்பீங்க, நானும் பார்த்திருப்பேன். அந்த அப்படி போடுறதுக்கு நம்ம வந்து இப்படி ஒரு முறைமையை சொல்லி குறை கூறாமல் இருப்பது நல்லதுன்னு நான் வந்து என்னுடைய செல்ஃப் ஒப்பீனியன் இது. புருஷனானவன் தேவனுடைய சாயலும் மகிமையுமாய் இருக்கிறபடியால் தன் தலையை மூடிக்கொள்ள வேண்டுவதில்லை. அதனால அவன் வந்து மூடிக்கொள்ள வேண்டாம் அப்படிங்கிறாங்க. இது வந்து அந்த ஊர்ல இருந்த முறைங்கிறதுனால சொல்றாங்க. ஆனா இப்போ அப்படி இல்லை. போக போக வந்து மகிமை வந்து தலையை மூடி இருக்கிறதுனாலயோ மூடாம இருக்கிறதுனாலயோ இல்ல, ஒருத்தவங்களுடைய செயலை பொறுத்துதான். கர்த்தருமே பலியிட சொல்றாரு. நீங்க பழைய ஏற்பாட்டுல ஒவ்வொன்னுக்கும் தகன பலி, பான பலி, சர்வாங்க பலி, இப்படி நிறைய பலிகள் இட சொல்லுகிறார். ஆனாலும் அவர் இன்னொரு காரியத்தை முக்கியமா மென்ஷன் பண்றார், கீழ்ப்படிதலை பார்க்கிலும் பலியை நான் விரும்புவேனா அப்படின்ட்டு. அப்போ நீ என்னதான் பலியிட்டாலும் உன் இருதயம் எப்படி இருக்குங்கிறத தான் நான் முதல்ல பாக்குறேன் அப்படிங்கிறார். அதே போல இந்த இடத்துலயும் முக்காடு போடுறது போடலைங்கிறது ஒரு விஷயமா இருந்தாலும் அதை தாண்டி அவங்க இருதயம் கர்த்தருக்குள்ள எப்படி இருக்கு, அவங்க எப்படிப்பட்ட ஆத்ம விசுவாசத்தோட பலத்தோட கர்த்தரை தேடுறாங்க, அதுதான் முக்கியம். அதத்தான் புருஷனானவன் தேவனுடைய சாயலும் மகிமையுமா இருக்கிறான். அதனால அவர் வந்து இந்த காரியத்தை சொல்றார், புருஷன் நீ முக்காடு போடாத, பெண் நீ முக்காடு போடு அப்படிங்கிறார். ஆனா நம்ம பழைய ஏற்பாட்டிலையும் பாத்தீங்கன்னா அந்த முறைமைகளை ஃபாலோ பண்ணாங்க சதுசேயர் பரிசேயர். அதை ஏன் கர்த்தர் சொன்னாரு, ஏன் இந்த முறைமைகள் எல்லாம் கர்த்தர் சொன்னாரு அப்படிங்கிற அந்த ஆழமான சத்தியத்தை விட்டுட்டாங்க. நாமளும் இதே போல முக்காடு போடலையா, நீங்க ஒரு பெண்ணா இருந்துகிட்டு நீங்க முக்காடு போடாம இருக்கீங்களே அப்படிங்கிறத தாண்டி ஏன் இந்த சத்தியத்தை சொன்னாங்க, இதுக்கு பின்னாடி இருக்கிற காரியம் என்ன, அந்த சகோதரி எப்படிப்பட்ட இருதயத்தோட தன்னை வெளியரங்கமாக காட்டிக்கொள்ளணும், தன்னை பெருமைப்படுத்தணுங்கிறதுக்காக இதை பண்றாங்களா, இல்ல உண்மையாவே தேவ வார்த்தைய தேவன் தனக்கு தந்த விசுவாசத்தை வெளிப்படுத்தும்படியாக இப்படி ஆலயத்துல இருக்கிறாங்கிறத யோசிச்சு பார்த்தோம்னா இப்படிப்பட்ட குறை கூறுகிற மனப்பான்மை வராதுன்னு நான் கர்த்தருக்குள்ள விசுவசிக்கிறேன். நம்ம தொடர்ந்து பார்ப்போம். நாளைக்கு இன்னும் தொடர்ந்து பார்க்கலாம். God bless you.